தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு கோயில் திருப்பணி நடக்குதுங்க, கோயில் புதுப்பிக்கிறாங்க அல்லது கோயில் புதுசாக கட்டுறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கேள்விப்பட்டீங்கன்னா, இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்தால் ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணணுங்க? போயிட்டு உங்களால் ஆனது செங்கல் வாங்கி கொடுங்க, சிமெண்ட்டு வாங்கி கொடுங்க. ரொம்ப வசதியாக இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கும் செய்யுங்க. வசதி கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களால் ஆனால் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது செங்கல் வாங்கி கொடுங்க, இல்லை ஒரு மூட்டை சிமெண்ட்டு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஒரு சிப்பம் அரிசி எடுத்து கொடுங்க, இல்லைன்னா அங்கே கட்டிட்டு வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போடுங்க. இந்த மாதிரி எதை நீங்கள் செஞ்சுக்கினாலுமே உங்களுக்கு புண்ணிய நிலைகள்ன்றது தான் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ நீங்கள் செஞ்ச பாவ கர்மாக்கள், உங்கள் மூதாதையர்கள் செய்த பாவ கர்மாக்கள், இது அத்தனையுமே விளங்கலாமா? அதுக்காண்டி சொல்லப்பட்டதுங்க. அதனால் அந்த கோயில் திருப்பணிகள் குடமுழுக்கள் உங்களை ஐக்கியப்படுத்திக்கும் போது உங்கள் குடும்பத்தாரில் இருக்கிற யாரோ தெரியாமல் பாவம் பண்ணியிருந்தாலுமே அந்த பாவமே விளங்கலாமா? அவ்வளோ ஒரு சக்திங்களாம் அந்த கோயில் திருப்பணிகள் நடக்கும்போது. இப்போ அந்த கோயில் கட்டுறதுக்காண்டி நம்ம செங்கல் வாங்கி கொடுத்தோன்னா காலத்துக்கும் சொல்லிக்கலாமில்ல, இந்த கோயிலில் நான் வாங்கி கொடுத்து ஒரு செங்கலாவது இருக்குமில்னு அப்படி சொல்லிக்கலாமில்ல. ஸோ அது போலங்க இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து நம்ம கட்டுறதுக்கு அது புண்ணியங்க, நமக்கு கிடைக்கணுமே, அந்த வாய்ப்பு கிடைக்கணுமே சொல்லுங்க. ஆ நமக்கு கிடைச்சிருக்குன்னா அப்படி நல் நல்லபடியாக நிறைவேற்றிக்கோணுங்க, புரியுதுங்களா? அதை விட்டு போட்டு அப்புறம் வந்து அப்புறம் இதுக்கெல்லாம் குதிர்க்கம்பு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டாங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிற நிலைக்கு கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.